கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 28வது வசனம். அந்த வசனத்தில் என்னென்ன, எல்லா இஸ்ரவேலர்களும் சாலமன் நியாயம் விசாரிப்பதற்கு தேவன் அவனுக்கு ஞானத்தை அருளியிருந்தார் என்று கண்டு சாலமோனுக்கு மரியாதை கலந்த பயத்தோடு பயந்தார்கள். ஸோ அந்த அப்படி எப்படி ஞானம் அவருக்கு கொடுக்கப்பட்டதுன்றதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 16வது வசனத்தில் ஒரு சின்ன கோர்ட் ரூம் கேஸ் வந்தது. அந்த கேஸ் எப்படின்னா, 2 வேசிகள் சாலமோனுக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. ஸோ இந்த கேஸை வந்து யாருமே தீர்க்க முடியாததுனால கடைசியாக வந்து ராஜாவுக்கு முன்பாக இந்த கேஸை வந்து நின்னது. ஸோ அந்த 2 வேசிகளில் ஒரு வேசி சொன்னால், நாங்கள் 2 பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறோம், எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது, ஆண்மகன். 3 நாள் கழித்து இன்னொரு வேசிக்கு குழந்தை பிறந்தது. ஸோ அந்த குழந்தை வந்து இவ அது மேலே புரண்டு படுத்ததுனால இறந்துருச்சு. நடு ராத்திரியில் அந்த இறந்த குழந்தைய என்னுடைய உயிரோடு இருக்கிற குழந்தைய இடத்துல வச்சுட்டு உயிரோட குழந்தைய வந்து அவள் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொன்ன உடனே இரண்டாவது வேசி சொன்னா, இல்லை, உயிரோடு இருக்கிறது என்னோட குழந்தை, இறந்த குழந்தை வந்து அவளோட குழந்தை அப்படின்னு. ஸோ முதல் வேசி மறுபடியும் சொன்னா, இல்லை, உயிரோடு இருக்கிற குழந்தை என்னோட குழந்தை, இறந்த குழந்தை வந்து அவளோட குழந்தை அப்படின்னு. ஸோ உபாகமம் 19வது அதிகாரத்தில் மோசேயோட பிரமாணம் என்ன சொல்லுதுன்னு, 2 சாட்சிகள் வேண்டும் விசாரிக்கிறதுக்கு. அன்னைக்கு ராத்திரி அந்த ரூம்ல யாருமே இல்லை. ஸோ சாட்சிகளே இல்லாத இந்த கேஸை எப்படி நியாயம் விசாரிப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேஸ் வந்து ராஜாவுக்கு முன்னாடி நின்னது. ஸோ உடனே சாலமோன் வந்து ஒரு சுவோட எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தான். அந்த பட்டயத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்தைய வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு பாதி வந்து ஒரு வேசிக்கும் இன்னொரு பாதி வந்து இன்னொரு வேசிக்கும் கொடுக்க சொன்னான். அப்போ உண்மையான தாய் தன்னுடைய இரக்கத்தின் நிமித்தமாக குழந்தை உயிரோட வாழ்ந்தா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய பட்டயத்தினால வெட்ட வேணாம், முழு குழந்தைய அவளே இருக்கட்டும், அவகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா. ஆனால் இன்னும் ஒருத்தையோ பொறாமையினால அந்த ஒரு கசப்பான ஒரு வேறு நிமித்தமாக அந்த குழந்தை ரெண்டா பிரியட்டும், எனக்கு ஒரு பாதி அவளுக்கு ஒரு பாதி அப்படின்னு சொன்ன உடனே சாலமோன் வந்து உண்மையான தாய் வந்து குழந்தை உயிரோடு இருக்கணும்னு விரும்புவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து அந்த தாய்கிட்ட கொடுத்தான். ஸோ இந்த ஒரு நியாயம் விசாரித்ததுக்குரிய ஞானம் வந்து இஸ்ரவேலில் இந்த கதை மறுபடியும் மறுபடியும் சொல்லப்பட்டு நியாயம் விசாரிப்பதில் கர்த்தர் சாலமோனுக்கு ஞானம் கொடுத்திருந்தார் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டான ப்ராப்ளத்துக்கு வந்து சிம்பிளான ஒரு சொல்யூஷன் கொடுத்தது தான் சாலமோன். இதே போல் வரலாற்றில் வந்து இன்னொரு நிகழ்ந்த சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபெர்கியா அப்படின்ற ஒரு நாட்டில் வந்து அந்த நாடோட கேபிட்டல் சிட்டியில், பட்டண நகரத்தில் வந்து ஒரு பெரிய கயிறை வச்சு ஒரு மாட்டு வண்டியை கட்டியிருந்தாங்க. அந்த கயிறினுடைய முடிச்சு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த முடிச்சியை யாரை அவுக்குறாங்களோ அந்த ஒரு நபர் தான் வந்து ஆசியா நாட்டை வந்து ஆளப்போகிற நபர் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஸோ 333வது பிசியில் வந்து அலெக்சாண்டர் the great வந்து அந்த முடிச்சை வந்து கையால் அவுக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்காம தன்னுடைய பட்டயத்தை வச்சு ரெண்டாக கட் பண்ணி அந்த முடிச்சை அவுத்தான். அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட் ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு சிம்பிள் சொல்யூஷன் கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கதைக்கும் நமக்கும் என்ன அப்ளிகேஷன் அல்லது நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன பயன்பாடு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பெற்றோர்களாக இருக்கலாம், குழந்தைகளுக்கு மத்தியில் வந்து எங்கே பொறாமை இருக்குது, எங்கே போட்டி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஞானம் கம்மியாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டீச்சராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பாஸ்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு எம்ப்ளாயராக இருக்கலாம். ஸோ அந்த இடங்களில் வந்து நமக்கு ஞானத்தில் குறைவு இருந்தால் சாலமோன் கேட்டது போல 1 ராஜாக்கள் 3:9 இது கர்த்தர் கொடுத்த ஞானம். நாமும் யாக்கோபும் 1:5 வந்து கர்த்தரிடம் கேட்கலாம். ஸோ கர்த்தர் வந்து சம்பூரணமாய் கொடுக்கக்கூடியவர். அந்த ஞானம் நம்ம கேட்கும் பொழுது நம்ம மேலே அவர் ஒருபோதும் கடிந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு எழுதியிருக்கு. இது ஒரு அப்ளிகேஷன். ரெண்டாவது அப்ளிகேஷன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாலமோனை காட்டிலும் மிகப்பெரியவர் நம்மிடம் இருக்கிறார். அது யாருன்னு கேட்டிங்கன்னா இயேசு கிறிஸ்து. ரோமர் 2வது அதிகாரம் 16வது வசனத்தில் வந்து அந்நாளிலே சாலமோன் கொடுத்த தீர்ப்பை பாருங்க நீங்க, சாட்சிகள் இல்லாத தீர்ப்பு. அந்நாளிலே இயேசு கிறிஸ்துவானவர் சுவிசேஷத்தின் மூலமாக மனுஷர்களின் அந்தரங்கத்தை ஆராய்ந்து நியாயம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய நியாய தீர்ப்புல நம்ம முழு நம்பிக்கையோடு இருக்கலாம். இன்ஃபேக்ட் ரெவலேஷன் 19வது அதிகாரம், வெளிப்பாடுகள் 19வது அதிகாரம் 2வது 3வது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, பரலோகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து அந்த மகா பெரிய வேசியான அந்த பாபிலோனுக்கு கொடுக்கப்பட்ட நியாய தீர்ப்பை பார்த்துட்டு அல்லேலூயா அப்படிம்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இவருடைய நியாயம் உண்மையானதும் சத்தியமுமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாவது அப்ளிகேஷன். மூணாவது அப்ளிகேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற ப்ராப்ளத்திலேயே ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனு குலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாவம். இந்த பாவத்திற்கு கர்த்தர் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கிறாரு. இந்த முறை பட்டயம் யார் மேலே விழுந்ததுன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய ஒரே பேரான குமாரனின் மேல் விழுந்தது. நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி அந்த பாவத்தினுடைய தண்டனையை சுமந்து தீர்த்தார். மூன்றாம் நாள் மறுபடியும் உயிர்த்தெழுந்தார். எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறானோ அவனுக்கு இந்த ரட்சிப்பு வழங்கப்படுகிறது. இருக்கிற பிரச்சனையிலேயே பெரிய பிரச்சனைக்கு கடவுள் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்யூஷன் கொடுத்தாரு. அந்த சொல்யூஷன் வேணாலும் சிம்பிளாக இருக்கலாம், அதோட காஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அந்த ஒரு காஸ்ட் வந்து இயேசு கிறிஸ்துவினால் முழுவதுமாக செலுத்தப்பட்டது. அவருடைய இரக்கமானது நியாயமாக இருக்கக்கூடிய இரக்கம். அவருடைய நீதியானது மிகவும் ஞானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நீதி. ரோமர் 3ஆவது அதிகாரம் 26வது வசனத்தில் வந்து பாவிகளை நீதிமானாக்கக்கூடிய அவர் நீதிபதியாக, நியாயமான நீதிபதியாக விளங்குகிறார். இந்த ஒரு கருத்தை யோசித்து பாருங்க நீங்கள். Thank you so much. God bless you.